ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த பெருசாக இருக்க சைடு வந்து கீழே வரணும். ஓகேவா?
பழிச்சுக்கலானே.
இங்கே கவனிங்க பாப்பா. முடிச்சிட்டோமா? இது ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், இந்த ஹார்டின் மாதிரி அந்த பலூன் போட்டோம்ல, அது போட்டு எங்க பாருங்க, இந்த ரெண்டு கோடும் ஜாயின் பண்ணாம அப்படியே கீழே இழுத்து விட்டுணும் அந்த இதை. ஓகேவா?
இங்க
அடுத்து என்ன பண்ணணும், இது பக்கத்துல வந்து ஒரு கோடு,
யானை செம்மையா இருக்குது.
அடுத்து அது பக்கத்துல இன்னொரு கோடு. ஆமா, ரெண்டு கோடு வரும். அதே மாதிரி இந்த சைடு ஃபர்ஸ்ட் ஒரு கோடு, அதுக்கு அடுத்து இப்போ லைட்டாக ட்ரா பண்ணிட்டோமா, யானை வந்துருச்சா?
சார் இப்பயா சார்?
இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த லைன் போட்டிருக்கோம்ல கோடு, அதுலேயே வந்து அமுக்கி இது பண்ணணும் லைட்டாக மெதுவாக அந்த கோட்டுலேயே. புரியுதா?
ஆ புரியுது. காது செய்யணும்,
ம், காது வந்து தனியாக ஒட்டணும். ஓகேவா? ஆமாம், தனியாக கார்விங் பண்ணி ஒட்டிக்கோங்க.
ஒட்டணும். ஐயோ எடுத்துருங்கண்ணே.
இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த பீஸ் இருக்குல்ல, இதை வந்து இங்கே பாருங்க, இந்த மார்க் போட்டிருக்கல நான், இதுலேயே கொஞ்சம் அழு.
ஊசி தடாதே. வீடு கொடுக்குறீங்களாண்ணே? நீ பேசுறது நான் என்ன?
இப்போ வந்து இது மேலே வச்சு மார்க் பண்ணுங்க, அந்த பீஸ் வந்து தனியாக வந்துடும் தனியாக.
ஆனா இந்த பிள்ளை வரைஞ்சு.
ஓகேவா?